செக்ஸ் பிரச்சனைகள், அதாவது ஆண்மை குறைவின் தலைநகராக இந்தியா ஆகிக்கிட்டு இருக்கு. பொதுவாக ஒரு பெண் உடலுறவின் மூலம் உச்சம் அடைகிறதுக்கு பதினான்கு நிமிடங்கள் ஆகும். புதிதாக திருமணமான ஒரு தம்பதிகள் வந்து ஐந்தாறு முறை செக்ஸ் பண்ண முடியும். அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய டைமு, ஹனிமூன் போகிறாங்க. செக்ஸில் ஐநூற்றி ஐம்பது முறைகளில் செக்ஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது, பொசிஷன்ஸ் இருக்குது. ஏன்னா ஆண்மை குறை வருது, சர்க்கரை நோய் வருது, அதனால தொடர்ந்து ஆண்மை குறை வருது. பெண்களுக்கு நல்ல பொசிஷன் எது அப்படின்னா, காண்டம் போட்டு முடிக்கும்போது அவங்களுக்கு விருப்பத்தன்மை குறையலாம்.
White Horse நேயர்களுக்கு வணக்கம். இப்போ இருக்க சமூகத்தில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ்க்கு எல்லாமே ரொம்ப ஒரு பெரிய டவுட் வர விஷயம்னா செக்ஸ் தான். முறையான செக்ஸ் இருக்கா? உடல் உடலுக்கு ஏற்ற போலதான் செக்ஸ் எல்லாம் வச்சுக்கிறாங்களா? முறையான முறையில தான் நடக்குதான்றதே தெரியல. இதை பற்றி பல சந்தேகங்கள் சமூக வலைதளத்துல வந்துகிட்டே தான் இருக்கு. அதை பத்தி பல சந்தேகங்களை இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்க நம்ம யார்கிட்ட வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஃபேமஸ் டாக்டர் காமராஜன் சார் கிட்ட தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார்? பல ஜென்ரேஷனை கடந்து வந்தாச்சு சார் நம்ம. ஆனா இப்ப இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு முறையான ஆரோக்கியமான செக்ஸ்னா என்னன்னே தெரியல சார். ஒரு sexual எஜுகேஷனே இல்லாம தான் இருக்காங்க சார். அதை பத்தி பல சந்தேகங்கள் இப்போ சமூக வலைதளங்கள்ல கேட்டுட்டே தான் சார் இருக்காங்க. அப்படி கேட்கப்பட்ட கேள்விகளை தான் இன்னைக்கு உங்ககிட்ட கேட்டு அதுக்கான பதில்களை தெரிஞ்சுக்கலாம் தான் சார் வந்திருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணலாம்.
சார் முதல் விஷயம் சார், ஒரு பெண் உச்சமடைய எவ்வளவு நேரம் எடுக்கும்? ஒரு நிமிஷத்துல அந்த பெண் கிட்ட செக்ஸ் வச்சுக்க முடியுமா
பொதுவாக ஒரு பெண் உடலுறவின் மூலம் உச்சம் அடைகிறதுக்கு பதினான்கு நிமிடங்கள் ஆகும். இன்ட்ராவெஜனல் எஜாக்குலேட்டரி லேட்டன்சி டைம் அப்படின்றது பதினான்கு நிமிடங்கள். இது பொதுவாக சாத்தியமில்லை. ஒரு ஆண்களுக்கு ரெண்டு மூன்று நிமிடங்களில் விந்து வந்துடும். அப்போது பெண்ணுக்கு வந்து எளிமையான முறையில் உச்சகட்டம் அடைகிறதுக்கு பெண்ணுறுப்புக்கு ஒரு ரெண்டு சென்டிமீட்டருக்கு மேலே கிளைட்டோரிஸ் என்ற உறுப்பு இருக்குது. அதை நேரடியாக விரல்கள் மூலம் தூண்டலாம், இல்லை நாக்கு மூலமாக தூண்டுறதன் மூலமாக மூன்று நான்கு நிமிடங்களில் உச்சகட்டம் அடையலாம். இன்னும் நல்லா பழக்கமடைந்த ஒரு பெண், பல முறை இந்த மாதிரி தூண்டி விரைவாக உச்சகட்டம் அடைந்த ஒரு பெண் வந்து ஒரு நிமிடம் ரெண்டு நிமிடங்களில் கூட உச்சகட்டம் அடைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் கரெக்டாக இப்படி தான் அடைவாங்கன்னு யாரும் தெளிவாக சொல்ல முடியாது. ஆணுறுப்புக்கு இணையான செக்ஸ் உறுப்புன்னா அது கிளைட்டோரிஸ் தான், பெண்ணுறுப்பு அல்ல. பெண்ணுறுப்பு வந்து விந்து பைகளுக்கு இணையான ஒரு உறுப்பு, கருத்தரிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும்.
சார்? அதே மாதிரி இப்ப இருக்க ஜென்ரேஷன் பாத்தீங்கன்னா நிறைய பேர் ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துல விந்து அணு வந்துடுறதுனால என்ன பண்றாங்க, முறையான ஒரு இது இல்லாம பல மாத்திரைகள் எடுத்துக்கிறாங்க. அந்த மாதிரி மாத்திரைகள் எடுத்துக்கிறனால சைடு எஃபெக்ட்ஸ் என்ன வருமா? என்ன மாதிரி டைம்ல அந்த மாதிரி டேப்லெட்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம்? உண்மையாவே அந்த மாதிரி டேப்லெட் உண்மையாவே இருக்கா, இல்ல சும்மாவே கட்டுக்கதைகளா அதெல்லாம்?
அதாவது வரலாற்றில் வந்து வாத்சாயனா அவர் எழுதிய காமசூத்ரா நூலிலிருந்து இந்த மாதிரியான செக்ஸ் உணர்வுகளை அதிகரிக்க, செக்ஸ் வீரியத்தை அதிகரிக்க, நீண்ட நேரம் செக்ஸ் பண்ணுறதுக்கான மாத்திரைகள் அப்பிருந்தே அவர் நூலிலிருந்து சொல்லப்படுகிறது. சிட்டுக்குருவி லேகியமெல்லாம் அங்கேருந்து வந்தது தான்
ஆமாம் சார், சிட்டுக்குருவி லேகியம், வயாகரா மாத்திரை
அந்த மாதிரியான விஷயங்கள்லாம். ஆனால் இப்போது தான் அதற்கான விஞ்ஞானபூர்வமான தீர்வுகள் வந்திருக்கு. வயகரா மாத்திரை தான் உலகத்தை ஒரு புரட்டி போட்ட ஒரு மருந்து. உலக வரல மருத்துவ வரலாற்றில் ஒரு மாத்திரை வந்து தலைகீழாக உலகத்தை புரட்டி போட்டதுன்னா அந்த அதிர்வலைகளை ஏற்படுத்து வயகரா. தொண்ணூற்றி எட்டில் அமெரிக்காவில் கண்டுபிடிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தில் இந்தியாவுக்கு அந்த மாத்திரைகள் வந்துடுச்சு. ரெண்டாயிரத்தி பத்தில் நீண்ட நேரம் உடல் உறவு கொள்றதுக்கான டெபாக்சிட்டின் போன்ற மருந்துகள் வேறு பேரில் இந்தியாவுக்கு வந்துடுச்சு. இந்த மருந்துகள் உண்மையிலேயே ஒர்க் பண்ணும், ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஆனால் யார் இதை பயன்படுத்தணும்னா யாருக்கு தேவையோ அவங்க பயன்படுத்தணும். பொதுவாக நான் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறேன். எல்லாரும் மனைவி உச்சகட்டம் அடை செய்கிறாங்களா? அடை செய்கிறதில்ல. ஏன் அப்படின்னா இயல்பாக ஒரு பெண் உச்சகட்டம் அடைகிறது என்பது சாத்தியமில்லை. ஒரு பெண் இயல்பாக செக்ஸில் உச்சகட்டம் அடைய முடியாது, கர்ப்பமாகலாம். அப்போ அந்த பெண் உச்சகட்டம் அடையணும்னா என்ன செய்யணும்னு இப்போ மனிதர்களுக்கு தெரியும். அப்போ அதை அவங்களுக்கு செய்யணும். ஆனால் மனிதர்களும் விலங்குகள் போல் நம்ம செக்ஸ் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் பண்ணி வந்து வெளியேற்றிட்டு அவங்க தூங்கிடுறாங்க. இது ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு ஆறாத பிரச்சனையாக இருக்கும்.
வடு மாதிரி ஆயிடுது,
அப்போது சில நேரங்களில் சில பேர் வந்து பெண்ணை திருப்திப்படுத்தணும்னு என்ன பண்ணுறாங்கன்னா வயகரா போன்ற மாத்திரைகளை பயன்படுத்துகிறாங்க. இதுவும் தவறு. ஏன்னா மருத்துவரின் பரிந்துரை இல்லாமல் இது ஷெட்யூல்டு ஹெச் ட்ரக்.
ஓ
நாமளே போய் மருந்துகள் வாங்கி சாப்பிடக்கூடிய மருந்துகள் அல்ல. இந்த மருந்துகளை வாங்கி பயன்படுத்தக்கூடாது. அப்போ என்னென்னா நாம் கற்றுக்கொள்ள வேண்டியவர்களாக இருக்கும். ஒரு பெண்ணை எப்படி உச்சகட்டத்திற்கு கொண்டு போவது அல்லது அவங்களை திருப்திப்படுத்துவது என்பதை ஆண்கள் கற்றுக்கொள்ள வேண்டியவர்களாக இருக்காங்க, பெண்களும் கற்றுக்கொள்ள வேண்டும். இது எங்கேயுமே யார்கிட்ட போய் கேட்பாங்க? ஒரு குழந்தை வளர்ந்துக்கிட்டு இருக்கு, வளர்கிற கட்டத்தில் ஆசிரியர்கிட்டயோ பெற்றோர்கிட்டயோ கேட்க முடியாது, எல்லாம் பெரம்பு கையில் வச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, வளர்ந்த பிறகு ஏதாவது விஞ்ஞானபூர்வமாக அவங்களுக்கு ஏதாவது தகவல் வருதா? இல்லை. எல்லாம் ஆபாச படங்கள் இல்லை ஒரு அரசல் புரசலான ஜோக்குகள் மூலமாக தான் தகவல் வருமே தவிர உருப்படியான விஞ்ஞானபூர்வமான கல்வி என்பது வாழ்க்கையில் அவங்களுக்கு எங்கேயுமே கிடைக்கிறதில்ல. அப்போ அதை வச்சுக்கிட்டு தான் அவங்க வாழ முடியுது. அப்போ அவங்களுக்கு வந்து தேவையான சரியான தகவல்கள் கிடைக்காதனால அவங்களுக்கு தெரிஞ்சதை வச்சு வாழ்கிறாங்க, ஆண்களும் பெண்களுமே. அப்போ அவங்களால முழுமையான உச்சகட்டம் அடைகிறதில்ல. அதை ஒப்பேற்றுவதற்காக இந்த மாதிரியான மருந்துகளை பயன்படுத்துகிறாங்க. இந்த மருந்துகள் தேவையற்றவை தான்.
எப்படி ஒரு பெண்ணை உச்சகட்டம் அடைய செய்யணும்னு அவங்களுக்கு தெரியணும். விரல் வச்சு தூண்டலாம், நாக்கு வச்சு தூண்டலாம். சரியாக தூண்டுறதுக்கு தெரிஞ்சுக்கிட்டால் மாத்திரைகள் எதுவும் தேவையில்லை. அப்படி உண்மையிலேயே பிரச்சனை இருக்கிறவங்க மருத்துவரை அணுகி அதுக்கு என்ன காரணம் என்று கண்டறிந்து அதற்கான தீர்வாக அந்த மருந்தை பயன்படுத்தலாம். இவங்களாக போய் கடைகளில் மருந்து வாங்கி பயன்படுத்துறது பிரச்சனைகளை கொண்டு வரும்.
சார், இப்போ ஒரு ஆண் பல பெண்களோட உடல் உறவு வைத்துக் கொள்கிறார் சார். அதனால எதனா பால்வினை நோய் வந்துருமா? அது தடுக்கிறதுக்கு என்ன தடுப்பூசி மாதிரி ஏதாவது இருக்கா அப்படின்ற மாதிரி பல சந்தேகங்கள் சமூக வலைதளத்துல வந்துகிட்டே உலா வந்து கொண்டு இருக்கு சார். அந்த மாதிரி எதனா தடுப்பு மருந்துகளும் ஊசிகளும் எதனா இருக்கா சார்?
அதாவது பெரும்பாலான நோய்களுக்கு அந்த மாதிரி தடுப்பு மருந்துகள்லாம் கிடையாது. மொத்தம் முப்பது பால்வினை நோய்கள் இருக்குது. ஆபத்தான ஹெச்ஐவி தொற்று உட்பட ஒரு முப்பது நோய்கள் இருக்குது. ஹெச்ஐவி இப்போ ஒருத்தர் தாம்பத்திய உறவு வச்சுக்கிட்டார், தெரிய ஒரு ஒரு மசாஜ் பார்லர் போகிறார், அங்கே உறவு வச்சுக்கிட்டார், இல்லை ஒரு ஏதோ ஒரு பெண்ணோட ஒரு பார்ட்டியில் உறவு வச்சுக்கிட்டார் திடீர்னு, அவர்களுக்கு வந்து எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே பிஇபி என்ற மாத்திரைகளை அவங்க எடுக்க முடியும். பெப் அப்படின்னு இருக்குது, போஸ்ட் எக்ஸ்போஷர் ப்ரொஃபைலாக்சஸ்னு பேர். இந்த மாத்திரைகள் ஹெச்ஐவி தொற்று வராமல் தடுக்கும். அதே மாதிரி சில ஆன்டிபயோட்டிக் மருந்துகளை இவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா ஒரு பதினைந்து இருபது பாக்டீரியல் நோய்களையும் தடுக்க முடியும். ஆனால் சில நோய்களை இவங்களால் தடுக்க முடியாது. அது ஆபத்து இல்லாத நோய்கள் தான், உயிருக்கு ஆபத்து இல்லை, ஆனாலும் அது நோய்கள் தான். அதனால் இதை தடுப்பது என்பது ஒன்று இந்த மாதிரி உறவுகளை ஈடுபடாமல் இருக்கிறது, அல்லது உறவுகளை தேவையில்லாமல் ஈடுபட்டாங்கன்னா கண்டிப்பாக ஆணுறை அணிந்து பாதுகாப்பான முறைகளில் உடல் உறவு கொள்ளணும். இதெல்லாம் அவங்க இருக்கணும். தடுப்பூசிகள் வந்து பெருமளவுக்கு இதில் எந்த பலனும் இருக்காது.
சார், இன்னொரு விஷயமும் டவுட் கேட்குறாங்க சார். நார்மலா இப்ப இருக்கும் பொழுது ஒரு பெண்ணை பார்க்கும்பொழுது அவங்களுக்கு வந்து ஆண் உறுப்பு விரைத்து நிக்குது. அந்த பெண் கூட வந்து செக்ஸ் வச்சுக்கலான்னு போகும்போது காண்டம் யூஸ் பண்ணும்பொழுது அந்த விரைப்பு தன்மை குறைஞ்சு போயிடுது அப்படின்னு பல பேர் ஏக்கமா பல விஷயங்கள் இப்போ கருத்து பதிவிட்டு வராங்க சார். அதுக்கெல்லாம் என்ன சார், என்ன மாதிரி தீர்வுகள் சார்?
இல்லை, இது ஆண்மை குறைவினுடைய ஆரம்ப கட்டத்தில் இப்படி இருக்கலாம்.
ம்.
அவங்களுக்கு நல்ல செக்ஸ் ஆர்வம் அதிகமாக இருக்கும், ஆரம்பத்தில் விரைப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். காண்டம் போட்டு முடிக்கும்போது அவங்களுக்கு விரைப்புத்தன்மை குறையலாம். இது ஒன்று பதட்டத்தினால வரலாம், இல்லை ஆண்மை குறைவினுடைய ஆரம்ப கட்டமாக இருக்கலாம். அப்போ இவங்க என்ன பண்ணணும்னா, ஒன்று மருத்துவர்களை அணுகி இதற்கான ஆலோசனை பெறலாம். சில பயிற்சிகள் இருக்குது, தம்பதிகள் செய்ய சேர்ந்து செய்யக்கூடிய பயிற்சிகள் இருக்குது. சில மருந்துகளையும் இவங்க தேவைன்னா பயன்படுத்தலாம். அது ஒவ்வொரு நோயாளிக்கு ஏற்ற மாதிரி அந்த ஆலோசனை அல்லது மருந்துகள் அப்படின்றது தனி இண்டிவிஜுவலாக பார்த்து அந்த கேசஸில் அவங்க கேசஸில் என்ன தேவையோ அதை கொடுக்க வேண்டியது இருக்கும்.
அதற்கான வழிமுறைகளும் இருக்கு.
கண்டிப்பாக தீர்க்க முடியும், இந்த பிரச்சனையை தீர்க்க முடியும்.
சார், இன்னொரு தரப்புல இருந்து என்ன கேட்கிறாங்கன்னா, நிறைய இப்ப இருக்க ஜென்ரேஷன்ல சுகர் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. சுகர் இருக்கனால வந்து விரைப்புத்தன்மை வர்றது கிடையாது. ஆனா விந்தணு மட்டும் எங்களுக்கு வருது.
ஆனால் எங்களுக்கு விரைப்புத்தன்மையே வரல, எங்களுக்கு வந்து குணப்படுத்த முடியுமா, சரி செய்ய முடியுமா, மீண்டும் எங்களுடைய ஆண் உறுப்பை வந்து விரைக்க வைக்க முடியுமா அப்படின்னு சொல்லி சில தரப்பு மக்கள் கேட்டுட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக இது ஒரு நல்ல கேள்வி. ஆக்சுவலாக என்னென்னா, ஒரு சுனாமி போல் சர்க்கரை நோய் இப்போ பெருமளவுக்கு வந்துக்கிட்டு இருக்கு. அது இந்தியர்களுக்கு ரொம்ப அதிகமாக வருது. இந்தியா வந்து உலகின் சர்க்கரை நோயுடைய தலைநகராக இருக்குது. அப்படி ஆகிறதுனால அறுபது சதவீதம் சர்க்கரை நோயாளிகள் வந்து ஆண்மை குறைவோடு இருக்காங்க. அப்போது உலகின் செக்ஸ் பிரச்சனைகள், அதாவது ஆண்மை குறைவின் தலைநகராக இந்தியா ஆகிக்கிட்டு இருக்குது. ஏன்னா ஆண்மை குறைவு வருது, சர்க்கரை நோய் வருது, அதனால தொடர்ந்து ஆண்மை குறைவு வருது. இது இன்னும் உண்மைதான். ஏன்னா நம்மளுடைய உணவு, நம்மளுடைய உடற்பயிற்சி குறைவாக இருக்கிறது, அதே மாதிரி நம்ம பழக்க வழக்கங்கள், இது எல்லாமே சேர்ந்து மன அழுத்தம் எல்லாம் சேர்ந்து ஒரு சர்க்கரை நோயை கொண்டு வந்துக்கிட்டு இருக்கு. இதுலேருந்து த தரு தவிர்க்க முடியுமான்னா கண்டிப்பாக நம்மளை எஜுகேட் பண்ணிக்கணும். உணவில் இருக்க கார்போஹைட்ரேட் போன்ற அளவுகளை குறைச்சிட்டு மன அழுத்தம் இல்லாமல் கொஞ்சம் உடற்பயிற்சி அதிகப்படுத்திகிட்டு இருக்கும் போது இந்த வாழ்நிலையை கடைபிடிக்கும் போது சர்க்கரையை தள்ளி போடலாம். சர்க்கரை நோய் ஆண்மை குறை உண்டு பண்ணுமா? கண்டிப்பாக உண்டு பண்ணும். உடனே வராது. இன்றைக்கி சர்க்கரை நோய் வந்தால் நாளைக்கு ஆண்மை குறை வர்றதில்லை. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக சர்க்கரை நோய் என்பது உண்மையில் இரத்த நாளங்களுடைய நோய். அப்போ இரத்த நாளங்கள் இல்லாத இடம் எது? எதுவுமே இல்லை. ஆணுறுப்புல முழுமையாக இரத்த நாளங்கள் மட்டும்தான்.
முழுமையாக இரத்த நாளங்கள் தான்.
அதே மாதிரி கண்ணில், கிட்னியில், உடம்புல எந்த பகுதி, மூளையில் எந்த பகுதியை நீங்கள் எடுத்தாலும் இரத்த நாளங்கள் இருக்குது. அப்போ இரத்த நாளங்களை சர்க்கரை நோய் பாதிக்கும்போது உடலில் இருக்க எல்லா உறுப்புகளையும் அது பாதிக்கும். அதனால எல்லா உறுப்புகளுமே பாதிக்கும். ஆணுறுப்பு ஆரம்பத்தில் பாதிக்கும். முதல்ல ஆரம்பத்தில் ஆணுறுப்பை பாதிக்கும், அப்புறம் ஹார்ட்டை பாதிக்கும். ஹார்ட்டும் ஆணுறுப்பும் வந்து ட்வின்ஸ் மாதிரி, இரட்டையர்கள். முதல்ல சின்னதாக இருக்கிறது ஆணுறுப்பு தான். அந்த ரத்த நாளங்கள் ஒன்றுலேருந்து ரெண்டு மில்லிமீட்டர், அதான் முதல்ல அடி வாங்கும். ஹார்ட்டில் இருக்க ரத்த நாளங்கள் மூணுலேருந்து நாலு மில்லிமீட்டர், ரெண்டாவதாக ஹார்ட் அட்டாக் வரும். ஸோ ஆண்மை குறை வந்தால் நீங்கள் ரொம்ப உஷாராயிடணும். ஒழுங்கான செக்கப் பண்ணிவிட்டு சிகிச்சை முறையாக எடுத்துக்கணும். இதன் மூலமாக ஹார்ட் அட்டாக் வர்றதை தடுக்கலாம். ஆனால் பெரும்பாலானோர் ஏதாவது ஒரு மாத்திரையை சாப்பிட்டுக்கிட்டு ஏதாவது ஒப்பேற்றிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி பண்ணுறவங்களுக்கு ஒரு இரண்டு மூன்று வருடங்களுக்குள்ளே ஹார்ட் அட்டாக் வந்துடும். ஹார்ட் அட்டாக் வந்தோடனே கொஞ்சம் முறையோன்னு ரொம்ப பதட்டமாக போயிடுவாங்க, பைபாஸ் அது இதுன்னு போயிட்டுருப்பாங்க. நீங்கள் ஆரம்பத்திலேயே ஆண்மை குறை வரும்போது போய் ரிவ்யூ பண்ணணும். சர்க்கரை நோய் இருந்தால் குணப்படுத்திக்கணும், பிபி இருந்தால் நல்ல கண்ட்ரோலில் வச்சுக்கணும். அதே மாதிரி ஸ்மோக்கிங், ஆல்கஹால் போன்ற பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் கண்டிப்பாக தவிர்க்கணும். ரிவர்ஸ் பண்ணிக்கணும். வாழ்க்கையில் ரொம்ப செடன்ட்ரி லைஃப், ஒரு ஒரு உடல் உழைப்பு இல்லாத வாழ்க்கை இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக உடற்பயிற்சிகள் நல்லா செய்யணும். இதெல்லாம் பண்ணும்போது நீங்கள் ஹார்ட் அட்டாக் வர்றதை தள்ளி போட முடியும், தடுக்க முடியும்.
தடுக்கவும் முடியும். சார், இப்போ ஓரல் செக்ஸ் வச்சுக்கலாமா?
கண்டிப்பாக வைத்து கொள்ளணும், அது ரொம்ப நல்லது. வாய்வழி தூண்டுதல், கணவன் மனைவிக்குள்ள எந்த வகையில் வேணாலும் செக்ஸ் வச்சுக்கலாம். ஆசன வாயிலையும் வச்சுக்கலாம், வாய் வழியும் வச்சுக்கலாம், எல்லா வகையிலையும் வச்சுக்கலாம். அது நல்லது. ஏன் அப்படின்னா கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒரே மாதிரி செக்ஸ் ஒரே பெட்டில் பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா ஒரு வருடத்தில் அந்த செக்ஸ் வந்து ரொம்ப டல்லாக ஒரு பல் தேய்க்கிற மாதிரி போர் அடிக்கிற விஷயமா மாறிடும்.
ஆமாம், போர் அடிச்சு போயிடும்.
அப்போ இவங்க என்ன பண்ணணும்னா செக்ஸில் ஐநூற்றி ஐம்பது முறைகளில் செக்ஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது, பொசிஷன்ஸ் இருக்குது. நீங்கள் பொசிஷன்ஸ் மாற்றிக்கிட்டே இருங்க. இரண்டாவது, அதிலெல்லாம் ஓரல் செக்ஸ், ஏனல் செக்ஸ் எல்லாமே வந்துடும். அடுத்ததாக இடத்தையும் மாற்றிக்கிட்டே இருங்க. ஒரே மாதிரி ஒரே பெட்டில் பண்ண வேண்டியதில்லை. ஒரு நாள் வந்து நீங்கள் ஷவரு கீழே பண்ணலாம், இன்னொரு நாள் நீங்கள் கிச்சனில் பண்ணலாம், ஒரு நாள் நீங்கள் ஹால் யாரும் இல்லைன்னா ஹாலில் பண்ணலாம், வெளியூர் போகிறீங்கன்னா அங்கே பண்ணலாம். கொஞ்சம் வித்தியாசமாக நீங்கள் பண்ணும்போது நீங்கள் பொசிஷனையும் இந்த இடத்தையும் மாற்றிக்கிட்டு ஒரு வித்தியாசமாக நிறைய படிக்கிறீங்க. சமையல் எப்படி படித்து படித்து புது புது ஐட்டம் செய்கிறீங்களோ அதே மாதிரி புத்தகங்களில் படிக்கிறீங்க, இந்த மாதிரி நிகழ்ச்சிகளில் கேட்குறீங்க, அதெல்லாம் உடனே செயல்படுத்தி பார்க்கணும். அப்போ செக்ஸ் வந்து ஒரு புதுமையான விஷயமாக இருக்கும். அப்படி இல்லாமல் நீங்கள் ரொம்ப டல்லான ஒரு விஷயமாக செக்ஸை மாற்றிட்டீங்கன்னா அதில் த்ரில்லிங் எக்ஸைட்டேஷன் வேணும்னு வெளியே அந்த தேட ஆரம்பிச்சிருவாங்க. செக்ஸ் வெளியே எதிர்பார்த்து த்ரில் எக்ஸைட்டேஷனுக்காக வெளியே செக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அது தவறு. அதுக்கு பதிலாக நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கணவனும் மனைவியுமே த்ரில் அண்ட் எக்ஸைட்டேஷனுக்கு வாய்வழி தூண்டுதல், மற்ற விதமான செக்ஸ் எல்லாம் ஒரு ஒரு போனஸ் மாதிரி இருக்கும், ஒரு பூஸ்டாக இருக்கும். அது கண்டிப்பாக தேவை. செக்ஸை வந்து ரொம்ப லைவாக இன்ட்ரெஸ்டிங்காக வச்சுக்கிறதுக்கு அதெல்லாம் முக்கியம்.
சார், ஸ்பெர்மை வந்து குடிக்கிறதுனால எதனா பிரச்சனைகள் வருமா
அது நல்லதும் இல்லை கெட்டதும் இல்லை. ஆனால் அதில் ஒரு விஷயம் என்னென்னா, அதில் கெட்டது எதுவும் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே இதை பண்ணலாம். ஏன்னா நீங்கள் பெண் உறுப்பில் அதை எஜாக்குலேட் பண்ணாலும் வாயில் எஜா விழுங்கினாலும் ஒன்று தான், எந்த வித்தியாசமும் இல்லை. ஒரு அந்நியர் தெரியாத நபர்கிட்ட இருந்து அப்படி பண்ணும்போது நோய்கள் வர வாய்ப்பு இருக்குது. ஹெச்ஐவி உட்பட பல்வினை நோய்கள் வர வாய்ப்பு இருக்குது. தெரிந்த ரெண்டு பேருக்குள்ளே வரும்போது அந்த வாய்ப்பு இல்லை. ஆண்களுக்கு மனைவி அல்லது பார்ட்னரோட வாயில் எஜாக்குலேட் பண்ணுறதுல ஒரு கிக் இருக்குது அதில் அவங்களுக்கு. அப்போது பெண்களுக்கு அதில் என்னென்னா அந்த டேஸ்ட் வந்து ஒரு விதமான காரம், கார ஒரு கசப், ஒரு விதமான காரம் இருக்கும். டேஸ்ட்டு பிடிக்காத ஒரு டேஸ்ட்டு மாதிரி இருக்கும் ஆரம்பத்தில். அப்படி ஒரு பெண்ணுக்கு இது பிடிக்கலை அப்படின்னா அவங்க என்ன பண்ணலான்னா ஒரு கர்ச்சிப் வச்சுக்கலாம். ஆண் வாயில் எஜாக்குலேட் பண்ணோன்னே முழுங்க வேண்டியதில்லை. அந்த கர்ச்சிப் இந்த பக்கம் திரும்பி அந்த கர்ச்சிப்பில் அதை துப்பிட்டு ஆணுக்கு தெரியாமல் அதை பண்ண முடியும் அவங்களால. ஒரு ஆணுக்கு ஒரு கிக்காக இருக்கும் அது, அந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமா இருக்கும். பண்ணலாம். இல்லை அப்படின்னா அது வேண்டாம் அப்படின்னு கணவர்கிட்ட சொல்லலாம். அது அவங்க ரெண்டு பேருக்குள்ள புரிதல் இணக்கத்தை பொறுத்து மாறுபடும்.
சார்? இப்போ பொசிஷனை பற்றி சொன்னீங்க சார். பொதுவாக பெண்கள் அதிகமாக விரும்பக்கூடிய பொசிஷன் எது சார்?
பெண்களுக்கு அதிகமாக விரும்புகிறது மேல் ஆன் டாப் தான் பண்ணுறாங்க. ஆனால் சரியான பெண்களுக்கு நல்ல பொசிஷன் எது அப்படின்னா ஃபீமேல் ஆன் டாப், பெண் மேலேருந்து செக்ஸ் பண்ணுறது தான் பெண்களுக்கு நல்ல பொசிஷன், இருக்கிறதுலே பெஸ்ட்டு பொசிஷன். ஏன் அப்படின்னா அது போல் ஒரு தூண்டுதல் ஒரு பெண்ணுக்கு வேறு எந்த பொசிஷன்லையும் கிடைக்காது. நான்கு வகையான தூண்டுதல் கிடைக்கும். ஆணுறுப்பு வந்து பெண்ணுறுப்பு உள்ளே இருக்கும், அதனால் பெண்ணுறுப்பில் தூண்டுதல் இருக்கும். இரண்டாவதாக அந்த பெண் வந்து அவங்களுடைய கிளைட்டோரிஸ் உறுப்பு, அதுதான் முக்கியமான செக்ஸ் உறுப்பு. அதை கொஞ்சம் கொஞ்சமாக பெண் ஆண் உடல் மேலே கொஞ்சம் ரப் பண்ணுறதன் மூலமாக ஆண் வந்து ஒரு பெண்ணுக்கு ஒரு உச்சகட்டம் வரும், கிளர்ச்சி வரும். இரண்டாவது. மூன்றாவது வந்து பெண் கொஞ்சம் குனிஞ்சி வந்தாங்கன்னா ஆண் வந்து கை ரெண்டும் ஃப்ரீயாக இருக்கும், கீழே படுத்திருக்கிறதுனால ரெண்டு கைகளையும் ரெண்டு மார்பகங்களையும் தூண்ட முடியும். இது மூன்றாவது. நான்காவதாக ஆண் இன்னும் கொஞ்சம் மேலே தலையை தூக்கி பெண் இன்னும் கொஞ்சம் பெண்டாக தலையை கீழே கொண்டு வந்தாங்கன்னா ஒரு அவங்க வாயால் ஒரு மார்பகங்களை தூண்ட முடியும். இது வந்து கடுமையான ஒரு பெரிய கிளர்ச்சியை உண்டு பண்ணும் பெண்களுக்கு. இந்த நாலு தூண்டுதல் வந்து வேறு எந்த பொசிஷன்லையுமே ஒரு பெண்ணுக்கு கிடைக்காது. ஒரு பெண் உச்சகட்டம் அடைகிறதுக்கு ரொம்ப சீக்கிரமாக இந்த பொசிஷனில் ஒரு ஒரு நான்கு ஐந்து நிமிடங்களில் நாலு தூண்டுதல் இருக்கிறதுனால குயிக்காக உச்சகட்டம் அடைஞ்சிருவாங்க.
உடனடியாக உச்சகட்டம் அடையும்.
இது one of the best position. இதை தவிர இண்டிவிஜுவலாக அவங்களுக்கு எது எதெல்லாம் பிடிக்குது, இந்த மிருகங்கள் மாதிரி டாகி ஸ்டைல் பல பொசிஷன் அவங்க ட்ரை பண்ணுறது நல்லது. ஒரு முறை செக்ஸ் ஆரம்பித்தாங்கன்னா ஒரு பொசிஷனில் முடிக்காமல் ஒரு ஆறு ஏழு பொசிஷன் அவங்க ட்ரை பண்ணி அவங்க அதை மாற்றி மாற்றி பண்ணும்போது வித்தியாசமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமா இருக்கும்,
ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். செக்ஸ் மேலே ஒரு வெறுப்பே ஏற்படாமல் இருக்கும்.
இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
சார், இப்போ ஒரு நாளைக்கு எத்தனை முறை செக்ஸ் வச்சுக்கலாம்?
இது வந்து பல விஷயங்களை பொறுத்து வேறுபடும். புதிதாக திருமணமான ஒரு தம்பதிகள் வந்து ஐந்தாறு முறை செக்ஸ் பண்ண முடியும். அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய டைமு, ஹனிமூன் போகிறாங்க, ஃப்ரீயாக இருக்கிறாங்கன்னா நிறைய முறை செக்ஸ் பண்ணலாம். வீட்டில் கூட்டு குடும்பம் எல்லாம் எப்போயுமே கூட்டமாக இருக்கும், அவங்களுக்கு ரூம் கூட கிடைக்கலன்னா ஒரு நாளைக்கு கஷ்டம் அது. அப்போது அவங்களுடைய அவைலபிலிட்டி, அவங்களுக்கு கிடைக்கிற ப்ரைவசி, டைமு இதெல்லாம் பொறுத்து மாறுபடும். ஆறு ஏழு முறை கூட செக்ஸ் வச்சுக்கலாம். ரெண்டாவது, இது அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வரலாம். குறையாமல் நீங்கள் மெயின்டைன் பண்ணுறவங்களும் இருக்காங்க. டெய்லி செக்ஸ் பண்ணலாம். ஒரு மனிதன் வந்து வாழ்நாள் ஃபுல்லாக டெய்லி செக்ஸ் பண்ணலாம். Sex a day keeps doctors and lawyers away அப்படின்னு சொல்கிறாங்க. செக்ஸ் நல்லது. ரெகுலராக பண்ணுறவங்க இளமையாக இருப்பாங்க. ஹார்ட் அட்டாக் வர்றது வாய்ப்பு குறையும், கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்பு குறையும், டிப்ரெஷன், மன அழுத்தம், மனப்பதட்டம்லாம் குறையும். நிறைய நன்மைகள் இருக்குது. ஐஜிஏ ஆன்டிபாடிஸ் அதிகமாகும், அதனால் இன்ஃபெக்ஷன் வர்றது குறையும். ஏராளமான நன்மைகள் இருக்குது. செக்ஸ் வந்து ரெண்டு மூணு முறையும் பண்ணிக்கலாம், அவங்களுக்கான அவைலபிலிட்டி. இப்போ வந்து நீண்ட நாள் கணவன் மனைவி ஒன்றா இருக்கும்போது என்ன ஆகும்னா, அவங்களுக்கு பிஇஏன்னு ஒரு ஹார்மோன் இருக்குது பாடியில். அதுதான் அந்த ஈர்ப்பை ரொம்ப அதிகப்படுத்துறது, பினைலெத்திலமைன். இது வந்து குறையும். குறைய குறைய அந்த ஈர்ப்பு குறையும் போது இவங்க செக்ஸை வந்து ரொம்ப குறைச்சிடுவாங்க.
வருடக்கணக்கில் ஆகும்போது வாரத்துக்கு ரெண்டு முறை மூன்று முறை, அப்புறம் அப்படி ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வரும். இது தம்பதிகளுடைய பல்வேறு சூழலை பொறுத்து, அவங்களுக்குள்ள இணக்கமான சூழல், அவங்களுக்குள்ள சண்டைகள், வெறுப்பு, கோபம் எல்லாத்தையும் உள்ளே கொண்டு வரும்போது அவங்களுக்கு குறையலாம், இல்லை குறையாமல் அதை ஒரு செக்ஸை ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக அவங்க கொண்டு போகலாம்.
கொண்டு போகலாம்.
அது அவங்க சாய்ஸ்.
சார், மாதவிடாய் காலத்துல பெண்களோட செக்ஸ் வச்சுக்கலாமா?
கண்டிப்பாக வச்சுக்கலாம். மாத விளக்கு பற்றிய நம்மளுடைய கண்ணோட்டம் வந்து ரொம்ப ரொம்ப பழமையான கண்ணோட்டம். அது வந்து ஒரு அசுத்தமான ரத்தம், அதில் வந்து நிறைய கெட்ட பொருட்கள் இருக்குது, அந்த நேரம் கணவரோட உடல் உறவு வச்சுக்கிட்டா அவருக்கு ஜன்னி வந்துடும் அப்படின்லாம் கிராமங்கள் அன்னைக்கும் போய் ஊசி போட்டுட்ருப்பாங்க. ஆனால் மாதவிடாய் என்பது கர்ப்பப்பையுடைய உட்சுவர், அது வந்து ஒரு ஸ்டெம் செல். அந்த ஸ்டெம் செல்ஸை வச்சு பல நோய்களை குணப்படுத்த முடியும். அந்த மாதவிடாய் வந்து ஒரு தீ கெட்ட ரத்தம் அல்ல, அது ஒரு மனிதனுடைய ஒரு பெண்ணுடைய ரத்தம் தான். அது ஒரு ஸ்டெம் செல்லும் கூட, அது கெட்ட விஷயம் அல்ல. ஆனால் இது பெரும்பாலான மருத்துவர்களுக்கு தெரிந்தாலும் பெண் மருத்துவர்கள் கூட கோயிலுக்குள்ளே போக மாட்டாங்க. அவங்களும் வீட்டுக்குள்ளே இருக்க பூஜை அறைக்கு மாதவிலக்கு இருக்கும்போது போக மாட்டாங்க. ஏன்னா நம்பிக்கைகள் வேறு, விஞ்ஞானம் வேறு, ரெண்டையும் ஒன்றா அவங்க பொருத்தி பார்க்குறதில்ல. அதே மாதிரி மாதவிலக்கு காலங்களில் இன்றைக்கும் பல பிராமின் போன்ற வீடுகளில் வந்து சமையல் அறைக்குள்ளே விட மாட்டாங்க, பூஜை ரூமுக்குள்ளே விட மாட்டாங்க,
பூஜை ரூம், சமையல் அறையை கடந்து பெட்ரூம்குள்ளேயே விட மாட்டாங்க பல பெண்களை, புழக்கடையிலேயே உட்கார வச்சிருவாங்க.
அப்படி பல புழக்கடையில் உட்கார வச்சுருவாங்க. இது எங்கேருந்து வந்தது அப்படின்னா, காடுகளில் மனிதன் வளர்ந்த போது இந்த மனித இனம் வந்து வேட்டையாட போகும்போது ஒரு மாத விளக்கு வரக்கூடிய ஒரு பெண்ணை அந்த கூட்டத்தோடு போனாங்கன்னா அந்த ஸ்மெல் வந்து மிருகங்களை ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும்போதே அந்த ஸ்மெல் அட்ராக்ட் பண்ணிடும். அப்போ அந்த பெண்ணை அந்த கூட்டத்தை விலங்குகள் தாக்குறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதனால் என்ன பண்ணுவாங்க, மாத விளக்கு வரும்போது அந்த பெண்ணை வந்து ஒரு பத்திரமான இடத்துல பாதுகாப்பாக விட்டுட்டு அந்த குழு குழு வேட்டையாட போகும். ஆனால் அதை பற்றி ஒரு புரிதல் இல்லாமல் அது ஏதோ தீட்டுன்னு ஒரு வச்சுட்டு அந்த பெண்ணை இன்றைக்கும் நம்ம சென்னை போன்ற பாதுகாப்பான இடத்துல இருக்கும்போதும் அவங்கள வீட்டுக்குள்ளே விடாமல் புழக்கடையில் உட்கார வைக்கிறது, இந்த குழப்பங்கள் இன்றைக்கும் நீடிச்சுக்கிட்டு இருக்குது. இது ஏன்னா நம்ம இது விஞ்ஞானபூர்வமான சிந்தனைகளை இன்னும் கொண்டு போகாமல் இன்னும் பழைய தவறான சிந்தனைகளை வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால.
சரி, இப்ப ஆண்கள் வந்து கைப்பழக்கத்துல அடிக்ட் ஆன மாதிரி பெண்கள் வந்து விரல் பழக்கத்துல அடிக்ட் ஆகியிருக்காங்க.
ஏதாவது பொருளை பெண் உறுப்பில் இன்சர்ட் பண்ணி அதன் மூலம் உச்சகட்டம் அடைகிறாங்க, அடையும் அடைய முடியும், நிறைய பேர் அடையலாம். சுய இன்பம் என்பது ஒரு இயல்பான விஷயம். சரி, எனக்கு ஆணுறுப்பு கொஞ்சம் பெருசாக்கணும்னு நினைக்கிற ஒரு சிகிச்சை இருக்கா? இருக்கு. நம்ம ஒரு நாளைக்கு யூஸ் பண்ணுற கெமிக்கலோட எண்ணிக்கை வந்து மூவாயிரம் கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறோம். தலையில் யூஸ் பண்ணுற ஷாம்புலேருந்து பல் தேய்க்கிற கன்சீவ் ஆகும்போது கண்டிப்பாக அவங்க செக்ஸ் வச்சுக்கிறது நல்லது. பெண்ணுக்கு நல்லது, வயிற்றுல இருக்க குழந்தைக்கு நல்லது, கணவருக்கும் நல்லது. பர்சனல் சொல்லப்போனால் நியூடாக இருந்தால் நல்லதுன்னு நாங்கள் சொல்கிறோம்.